வணக்கம் மகளே. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்துள்ள கே என் கண்டிகை கிராமத்தை சேர்ந்தவர் தான் சிவகுமார். வயது முப்பத்தி மூணு. இவர் லாரி டிரைவராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. சிவகுமாருடைய தம்பி தான் தேவேந்திரன். இவருக்கு வயது முப்பது. இவருக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடந்துச்சு. சிவகுமார் அடிக்கடி தன்னுடைய தந்தைக்கு சொந்தமான தோட்ட தோட்டத்து வீட்டுக்கு போயிட்டு மது அருந்தி அங்கேயே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு வர்றது வழக்கமாக இருந்துச்சு. அதே போல தான் நேற்று மதியமும் தன் தந்தையுடைய தோட்டத்து வீட்டுக்கு போய் அங்கு மது அருந்தி ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காரு. அப்போ திடீரென அவருடைய தம்பியான தேவேந்திரனும் அவருடைய நண்பர்களும் போயிட்டு சிவகுமார் கிட்ட தகராறு செஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த தகராறு வாய் தகராறானது கைகலப்பாக மாறியிருக்கு. உடனே தம்பியும் அவருடைய நண்பர்களும் அவங்க கொண்டு வந்திருந்த பட்டாக்கத்தி எடுத்து சிவகுமாரை வெட்ட முயற்சி செஞ்சிருக்காங்க. உடனே சுதாரித்து கொண்ட சிவகுமார் அங்கிருந்து தப்பி பக்கத்தில் உள்ள வயல்வெளியில ஓடியிருக்காரு. ஆனாலும் விடாமல் தேவேந்திரனும் அவருடைய நண்பர்களும் சிவகுமாரை துரத்தி சென்று ஓட ஓட பட்டாக்கத்தியால் சரமாரியாக வெட்டியிருக்காங்க. வெட்டுக்காயமடைந்த சிவகுமார் இரத்த வெள்ளத்திலேயே சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்திருக்காரு. உடனே அவருடைய நண்பர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுட்டாங்க. இந்த தகவலை அறிந்த பொன்னேரி போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று சிவகுமாருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இதற்கிடையில அண்ணனை படுகொலை செய்த தம்பியே தம்பியான தேவேந்திரனே பொன்னேரி காவல் நிலையத்தில் போயிட்டு சரணடைஞ்சிருக்காரு. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தேவேந்திரனிடம் விசாரணை நடத்தினாங்க. அப்போ என்ன சொன்னார்னா, சமீபத்தில் தான் எனக்கு திருமணமாச்சு. என்னுடைய அண்ணன் அப்படிங்கிற முறையில் என்னுடைய மாமியார் வீட்டுக்கு என்னை அடி என்னுடைய அண்ணன் அடிக்கடி போயிட்டு வந்திருக்கான். அப்போ என்னுடைய மாமியாருக்கும் என்னுடைய அண்ணனான சிவகுமாருக்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிந்ததும் நான் அவரை என்னுடைய அண்ணனான சிவகுமாரை பல முறை கண்டித்தேன். இருந்தாலும் அவர் என்னுடைய பேச்சை கேட்கவே இல்லை. கள்ளக்காதலை தொடர்ந்துக்கிட்டே வந்திருக்காங்க. இதனால் என்னுடைய ம இதனால் எனக்கு கடுமையான ஆத்திரம் ஏற்பட்டுச்சு. அதனால தான் என்னுடைய அண்ணன் அண்ணனை என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து வெட்டி கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் பரபரப்பான வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. தற்போது தேவேந்திரனை கைது செய்த போலீசார் அவருடன் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அவருடைய கூட்டாளிகளை தேடிட்டு வராங்க. தம்பியின் மாமியாருடன் ஏற்பட்ட கள்ளக்காதலை கள்ளக்காதலால் அண்ணன் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.